ஹாய் நண்பர்களே, வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம், தி.மு.க. vs தவெக மோதல். ஏன் தி.மு.க. திடீர்னு தவெகவை பார்த்து பயப்படுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? வாங்க, அதை பத்தி டீட்டெயிலா பேசலாம். நண்பர்களே, தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கிற தி.மு.க. இப்போ திடீர்னு ஒரு புதுசா வந்த கட்சியான தமிழக வெற்றி கழகத்தை தவெக பார்த்து பயத்துல உறைஞ்சு போயிருக்காங்கன்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு. தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து மக்களுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கார். மக்கள்கிட்ட அவர் செல்வாக்கு பெருகிட்டே இருக்கு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ஒரு புது கட்சி வளர்றத ஆளுங்கட்சி கண்டுக்காம இருக்க மாட்டாங்க. ஆனா தி.மு.க. இப்போ தவெகவை ஒரு பெரிய அச்சுறுத்தலா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தவெகவோட மக்கள் நலப்பணிகள் ஆளுங்கட்சிக்கு தோல்வி பயத்தை கொடுத்துருச்சுன்னு சொல்றாங்க. அதனாலதான் அவங்க தூக்கம் கெட்டு தவை அகைவ முடக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸுக்கு பிரஷர் கொடுத்து தவெகவோட செயல்பாடுகளை தடுக்க முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் அவங்க மேல வழக்கு போடுறது, பழிவாங்கிறதுன்னு அவங்களோட முழு நேர வேலையே தவெகவை வீழ்த்துவதா மாறிடுச்சு. சமீபத்துல நம்ம தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திருச்சி போனப்போ அவர் மேல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? அவங்களோட பயத்தை வெளிப்படுத்துறதுக்கு தானே? இது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு ஆளுங்கட்சி ஒரு எதிர்க்கட்சி மேல இந்த மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுக்கிறது நல்லாட்சிக்கு அழகல்ல. இந்த மாதிரி வழக்குகள் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு தான் பார்க்கப்படுது. இது திமுகவோட பலவீனத்தை காட்டுது. ஆளும் கட்சி அவங்க மேல நம்பிக்கை இழந்துட்டு இருக்காங்கன்னு இதுல இருந்தே தெரியுது. அதனால தி.மு.க. இந்த பழிவாங்கும் நடவடிக்கைகளையெல்லாம் கைவிட்டுட்டு மக்கள் நலனுக்கான நல்ல அரசியலை முன்னெடுக்கணும். தவெக மீதான வழக்குகளை வாபஸ் வாங்கணும். அப்போதான் அரசியல் தளம் ஆரோக்கியமா இருக்கும். சரி நண்பர்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவோட இந்த நடவடிக்கை சரியா இல்லையா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.